Laaiqa FM நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவிருக்கும் நான் உங்கள் அன்பின் ஷிஃப்ரா மில்ஹான். நான் இன்று உங்களுடன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரமிக்க வைக்கும் முன்னறிவிப்புகள் பற்றி ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பதவி அரபுகள் பற்றிய முன்னறிவிப்பு. அரேபியாவில் ஆயிரக்கணக்கான வருடங்களாக இரண்டு வகையான அரபுகள் இருந்தார்கள். ஒன்று நகர்ப்புறங்களில் வசிக்கும் அரபுகள், இன்னொன்று பெடுயின்ஸ் என அழைக்கப்படும் பதவி அரபுகள். இப்பதவி அரபுகள் பாலைவனத்தில் நாடோடிகளாக வாழக்கூடிய மக்கள். இன்னும் இஸ்லாமிய பொற்காலத்தில் அரபுகள் உலகிலேயே கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருந்த அதே காலகட்டத்தில் இந்த பெடுயின் அரபுகள் பல்லாயிரம் வருடங்களாக எப்படி இருந்தார்களோ அப்படியே இருந்தார்கள். ஏழைகளாகவும் கல்வியறிவற்றவர்களாகவும் உலகத்தை விட்டு துண்டிக்கப்பட்டவர்களாகவுமே இருந்தார்கள். ஆனால் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பகுதியிலிருந்த பதவி அரபுகளை பற்றி கூறினார்கள். இவர்கள் உயரமான கட்டடங்கள் கட்டுவதில் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்வார்கள். ஒரு மனிதர் இறுதி காலகட்டத்தை பற்றி கேட்டார். அதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நீங்கள் பார்ப்பீர்கள், வெறுங்காலில் ஆடையின்றி இருக்கும் இந்த பெடுயின் அரபுகள் உயரமான கட்டிடங்கள் கட்டுவதில் போட்டி போட்டுக் கொள்வார்கள். ஆதாரம் இப்னு மாஜா. இன்று ஆடுகளையும் ஒட்டகங்களையும் மேய்த்து கொண்டிருந்த இந்த பெடுயின் அரபுகள் உயரமான கட்டடங்களை கட்டுவதில் அவர்களுக்குள் மட்டும் போட்டி போடவில்லை, இந்த உலகத்திற்கு எதிராகவே சவால் விட்டு அவர்கள் கட்டடங்களை கட்டுகிறார்கள். எப்படி உலகின் வறிய ஏழைகளாக இருந்த இந்த மக்கள் தலைகீழாக உலகின் மிகப்பெரிய செல்வந்தர்களாக ஆனார்கள்? அதற்கொரு காரணமும் உண்டு. ஆம், கருப்பு தங்கம் எனப்படும் கச்சா எண்ணெய் அவர்கள் வசித்திருந்த பரந்தளவான பாலைவன பகுதியில் பிரம்மாண்டமான அளவு கச்சா எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் ஒரே தலைமுறையில் ஒட்டகத்திலிருந்து காரிற்கு மாறினார்கள். இந்த பெடுயின்களின் பழக்கமான உயரமான கட்டிடங்களை கட்டுவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிறப்பிடமான மக்கா நகரிற்கும் வந்தது.
தற்பொழுது மக்காவில் இருக்கும் மணிக்கூட்டு கோபுரம்தான் உலகிலேயே மிக உயரமான கட்டடங்களில் 4வது இடத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட கட்டடங்களை உருவாக்குவதற்காக மக்கா நகரை சுற்றியிருந்த பல புராதனமான மலைகள் தகர்க்கப்பட்டன. பிரமிக்க வைக்கும் வகையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் கூட முன்னறிவிப்பு செய்தார்கள். அவர்கள் கூறினார்கள், மலைகள் அவற்றின் இடங்களை விட்டு நகர்த்தப்படும் வரையில் மறுமை வராது. ஆதாரம் தபரானி, முஜாம் அல் கபீர். பிரம்மாண்டமான மலைகளை சிதறடித்து அவற்றின் இடங்களை மாற்றுவதென்பது 20ஆம் நூற்றாண்டிலேயே சக்தி வாய்ந்த வெடிமருந்துகளின் கண்டுபிடிப்பால் தான் சாத்தியமானது. உண்மையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையிலும் எளிமையானவர்கள். ஏனைய முஸ்லிம்களும் எளிமையை பின்பற்ற வேண்டும் என விரும்பக்கூடியவர்கள். அவர்கள் முஸ்லிம்கள் ஆடம்பரமாகவும் ஊதாரித்தனமாக வாழ்வதையும் விரும்பவில்லை. ஆகவே நபி அவர்கள் அவர்களின் முன்னறிப்பை நடாத்தியே ஆக வேண்டும் என்பதற்காக எந்த அரபையும் உயரமான கட்டடங்கள் கட்ட தூண்டவே இல்லை. அதற்கு மாறாக எளிமையாக வாழவே அவர்கள் கற்பித்தார்கள். பாலியல் ஒழுக்கக்கேடுகள் மற்றும் நோய்களின் பரவல். முஹம்மது அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். அவர்கள் கூறுகிறார்கள், பாலியல் ஒழுக்கக்கேடுகள் பரவலாகவும் சாதாரணமாகவும் பொது இடங்களில் நடக்கும் வரையிலும் தீர்ப்பு நாள் நெருங்காது என்றார்கள். அவர்கள் கூறினார்கள், கழுதைகள் புணர்வது போல மக்கள் வீதிகளிலே விபச்சாரம் செய்யும் வரை மறுமை வராது என்றார்கள். ஆதாரம் இப்னு ஹிப்பான். இன்று நாம் வாழக்கூடிய உலகில் வெளிப்படையான விபச்சார புகைப்படங்கள் வெடிகுண்டுகளைப் போல தினமும் நம்மீது போடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. டிவியிலும் சினிமாக்களிலும் விளம்பரங்களிலும், ஏன் இன்டர்நெட்டின் உருவாக்கத்திற்கு பிறகு உலகின் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் உடனடியாக விபச்சாரத்தை பார்க்கக்கூடியதாகவும் உள்ளது. உண்மையில் அதிகதிகமான மக்கள் பொது இடங்களில் விபச்சாரம் செய்து கைது செய்யப்படுவதை நாம் செய்திகளில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரவலான விபச்சார ஒழுக்கக்கேடுகள் ஏற்படும் விபரீதமான விளைவுகளையும் விவரித்தார்கள். பாலியல் ஒழுக்கக்கேடுகள் உக்கிரமடைந்து அது பரவலாகவும் பகிரங்கமாகவும் அறியப்பட மாட்டாது. எதுவரை என்றால், சில நபர்களுக்கு அவர்களுக்கு முன் வந்த அவர்களின் மூதாதையர்களுக்கு ஒருபோதும் ஏற்படாத நோய்கள் அவர்களுக்கு ஏற்படும் வரை. ஆதாரம் இப்னு மாஜா.
அதிகரித்து வரும் விபச்சார ஒழுக்கக்கேடுகளின் காரணமாக எய்ட்ஸ் போன்ற புதிய நோய்களும் தோன்றியிருக்கின்றன. நபி அவர்கள் கூறியதைப் போல. வட்டியில் மூழ்கியிருக்கும் உலகம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வட்டியின் ஆதிக்கம் அதிகரித்துவிடும். எந்த அளவுக்கென்றால் யாரெல்லாம் வட்டியை விட்டு வெருண்டோடுகிறார்களோ அவர்களும் கூட வட்டியின் தாக்கத்தை உணர்வார்கள். அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் வட்டியை உண்ணக்கூடிய ஒரு காலம் வரும், அதிலிருந்து எடுக்காதவரும் கூட அதன் தூசியினால் பாதிக்கப்படுவார். ஆதாரம் முஸ்னத் அஹ்மத். இந்த செய்தி இன்றைய உலகின் பொருளாதார முறையை துல்லியமாக கூறுகின்றது. இந்த நவீன உலகத்தில் வட்டியை தவிர்த்து கொள்வது அல்லது வட்டியின் தாக்கத்தை விட்டும் தவிர்த்து கொள்வது கிட்டத்தட்ட அசாத்தியம்தான். சற்று சிந்தனை செய்யுங்கள். எவ்வளவு மக்கள் வட்டி வாங்கும் பேங்க் அக்கவுண்டை வைத்திருக்கிறார்கள்? எவ்வளவு மக்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி பொருட்களை வாங்குகின்றார்கள்? யாராவது ஒருவர் எப்படியாவது வட்டியை நேரடியாக தவிர்த்து கொண்டாலும் கூட அது கிட்டத்தட்ட நம்முடைய வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் தாக்கம் செலுத்துகின்றது. நாம் பயன்படுத்தும் எல்லா காசுகளும் சென்டர் பேங்கினால் தான் கட்டுப்படுத்தப்படுகின்றது. கிட்டத்தட்ட இந்த உலகத்திலுள்ள அனைத்து நாடுகளும், ஏன் செல்வந்த நாடுகள் என கருதப்படும் நாடுகள் கூட வட்டிக்கு வாங்கிய கடனால் மூழ்கிக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஃபைனான்சியல் சிஸ்டம் 2008 உலகம் முழுவதும் உடைந்து நொறுங்கியது ஞாபகம் இருக்கும். மிகப்பெரிய மந்தநிலை எனப்படும் இந்த பொருளாதார பேரழிவு உலக நாடுகளின் பொருளாதாரத்தையே தலைகீழாக புரட்டி போட்டது. இதன் பாதிப்புகள் இன்னும் பல தலைமுறைகளுக்கு உணரப்படும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இந்த தீர்க்க தரிசனம் ஏன் பிரமிக்க வைக்கிறது என்றால், இப்பொழுது இருக்கும் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னரே உருவாக்கப்பட்ட இந்த பொருளாதார சிஸ்டம் இதற்கு முன்னர் வரலாற்றில் எந்த கலாச்சாரத்திலும் இருந்தது கிடையாது. நபி அவர்களின் காலத்தில் கொடுக்கல் வாங்கல் பொருட்களின் உண்மையான பெறுமதியின் அடிப்படையில் தான் இருந்தது. உதாரணமாக தங்கம் வெள்ளி நாணயங்கள். பொதுவாகவே இந்த தங்கம் வெள்ளி நாணயங்கள் வரலாறு நெடுகிலும் காசுகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையான பெறுமதி அற்ற இந்த பேப்பர் பணத்தின் புழக்கமும் அதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய அளவிலான கடனும் அதற்குரிய வட்டியும் சேர்த்து உருவாக்கியது தான் இந்த நவீன உலகின் பொருளாதார கட்டமைப்பு.
இதை 1400 வருடங்களுக்கு முன்னர் பாலைவனத்தில் பண்டத்தை வைத்து கொடுக்கல் வாங்கல் செய்த ஒருவரால் எதேர்ச்சியாக கூறியிருக்க முடியாது. ரோமின் தோல்வியும் பாரசீகத்தின் மீது படையெடுப்பும். அகழி யுத்தத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பின்பற்றியவர்களும் அவர்களுடைய எதிரிகளினால் முற்றுகையிடப்பட்டார்கள். 3-1 என்ற விகிதத்தில் கண்ணுக்கு முன்னால் தோல்வியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நபி அவர்கள் துணிச்சலாக ஒரு பிரம்மாண்டமான தீர்க்க தரிசனத்தை கூறினார்கள். அல்லாஹ் மிக பெரியவன், எனக்கு சிரியாவின் சாவி கொடுக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அதன் சிவப்பு மாளிகையை என்னால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் மிக பெரியவன், எனக்கு பாரசீகம் கொடுக்கப்பட்டுவிட்டது. அல்லாஹ் மிக பெரியவன், எனக்கு எமனுடைய சாவிகள் கொடுக்கப்பட்டுவிட்டது. ஆதாரம் சுனன் அல் குப்ராஜ். எதிரிகளின் கைகள் ஓங்கிய நிலைமையில் நபி அவர்கள் ஆச்சரியமூட்டும் ஒரு கருத்தை கூறினார்கள். முஸ்லிம்கள் ரோமானிய பேரரசின் ஆக்கிரமிப்பின் கீழ் இருந்த சிரியாவின் பெரும் பகுதிகளையும் எமனையும் கைப்பற்றுவது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய வல்லரசான பாரசீக பேரரசையும் கைப்பற்றுவார்கள் என கூறினார்கள். வரலாற்றில் நபிகளாருடைய இந்த தீர்க்க தரிசனத்தை அவர்களுடைய தோழர்கள் அவர்கள் கண்முன் நடந்தேறுவதை பார்த்தார்கள். அவர்களே ரோமை தோற்கடித்தார்கள், பாரசீக பேரரசை கைப்பற்றினார்கள். எப்படி பொருளாதார வளமற்ற இராணுவ வல்லமையற்ற இந்த முஸ்லிம்கள் உலகின் மிகப்பெரிய வல்லரசுகளை தலைகீழாக கவிழ்த்தார்கள் ஒரு குறுகிய காலகட்டத்திற்குள். பிரமிக்க வைக்கும் வகையில் உலக வல்லரசுகளில் முஸ்லிம்கள் தோற்கடித்தது உலகத்தையே ஆச்சரியப்படுத்தியது. வரலாற்று ஆசிரியர் போனம்பி ரோஜர்சன் கூறுகிறார், நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும், இரண்டு பேரரசுகளும் பைசாண்டிய பேரரசு, அதாவது கிழக்கு ரோமானிய பேரரசு, சாசானிய பாரசீக பேரரசு, இவைகள் இரண்டும் தான் அந்த நேரத்தில் ஆதிக்கம் செலுத்தியது. இதை நவீன உலகத்தில் வைத்து பார்த்தால் எஸ்கிமோவர் அமெரிக்காவை தோற்கடித்து ரஷ்யாவை வெற்றி கொள்வது போலாகும். சிந்திக்கக்கூடிய மனிதர் எவரும் இது சாத்தியமா என்பதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இஸ்லாம் எப்படி இவ்வளவு வேகமாக ஒரு மிகப்பெரிய வல்லரசாக உருவெடுத்தது என்பதை விளக்க முடியாத வரலாற்றாசிரியர்களின் கருத்துக்களிலும் இதே உணர்ச்சி தான் எதிரொலிக்கப்படுகிறது. பைசாண்டியன் பேரரசை படித்தாராய்ந்த பேராசிரியர் ஆண்ட்ரூ லூத் எழுதுகிறார், பைசாண்டியன் பேரரசின் கிழக்கு மாநிலங்கள் அரபுகளின் கைக்கு விழுந்த வேகத்தை வரலாற்றாசிரியர்கள் இன்னும் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது.
கல்வி அதிகரித்தல். நம்மில் பலர் எழுத படிக்கத் தெரிவதையும் இந்த நவீன உலகில் இருக்கும் கோடிக்கணக்கான புத்தகங்களையும் விளையாட்டாகவும் சர்வ சாதாரணமாகவும் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் பழங்கால மக்களை பொறுத்தவரையில் கல்வி அறிவென்பது குறைவானது, புத்தகங்கள் என்பது அரிதானது. நபி அவர்கள் பிறந்த சமூகத்தில் கூட குறைவான மக்களே எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருந்தார்கள். அறிஞர்கள் கூறுகிறார்கள், அந்த காலகட்டத்தில் சவுதி அரேபியாவின் மேற்கு பகுதியில் இருந்த எழுத படிக்க தெரிந்த அறிஞர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 17 தாண்டவில்லை என்கிறார்கள். ஏன், நபி அவர்களுக்கு கூட எழுதவோ படிக்கவோ தெரியாது. இந்த பின்னணியிலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களிடையே ஒரு நாள் கல்வி பரவலாகிவிடும் என்றார்கள். அவர்கள் கூறினார்கள், மறுமைக்கு முன்னால் பேனா மேலோங்கிவிடும். ஆதாரம் முஸ்னத் அஹ்மத். பேனாவுக்கு இங்கு பயன்படுத்தப்பட்ட அரபி வார்த்தை கலம். இது எழுதுதல் என்ற அர்த்தத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இது எழுது படிக்கத் தெரிந்த நம்முடைய காலகட்டத்தை துல்லியமாக குறித்து காட்டுகின்றது. நம்முடைய இந்த நவீன உலகில்தான் கோடிக்கணக்கான புத்தகங்களும் பத்திரிகைகளும் பிரசுரங்களும் உள்ளது. இவைகள் எல்லாம் சாத்தியமாவதற்கு ஒரே காரணம் 15ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள்தான். உதாரணமாக அச்சிடுதல். நபிகளாரின் தீர்க்க தரிசனத்திற்கு பிறகு 800 வருடங்களின் பின்னரே இது சாத்தியமானது. இன்னும் இன்டர்நெட்டின் கண்டுபிடிப்புக்கு பிறகு எழுத்தறிவு மேலும் அதிகரித்துவிட்டது. ஒரு கம்ப்யூட்டரையோ ஒரு ஸ்மார்ட் போனையோ வைத்துக்கொண்டு கோடிக்கணக்கான புத்தகங்களையும் ஆய்வுகளையும் இலகுவாக ஆராய்ந்து விடலாம். எழுத படிக்கத் தெரியாத ஒருவர் எழுத படிக்கத் தெரிவது விரைவாக பரவலடையும் என்பதை முன்னறிவிப்பு செய்திருப்பது நினைத்து பார்க்கவே பிரமிக்க வைக்கிறது. அரேபியாவின் பாலைவனங்கள் பச்சையாக மாறும். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரேபியாவின் எதிர்காலத்தை பற்றி ஆச்சரியமூட்டும் ஓர் முன்னறிவிப்பை செய்தார்கள். அவர்கள் கூறினார்கள், அரபுகளின் நிலங்களில் மறுபடியும் புல்வெளிகளும் ஆறுகள் ஓடும் வரையிலும் மறுமை வராது. ஆதாரம் முஸ்லிம். இந்த செய்தி தெளிவாகவே அரேபியாவின் பரந்த பாலைவனங்கள் பச்சையாக மாறும் என்று எதிர்வு கூறுகின்றது.
1986களுக்கு முன்னர் அந்த இடத்தில் கிட்டத்தட்ட எந்த விவசாயமும் கிடையாது. ஆனால் சில தசாப்தங்களுக்கு முன்னிருந்து தானியங்களுக்காகவும் பழ வகைகளுக்காகவும் காய்கறிகளுக்காகவும் இந்த பாலைவனங்கள் சென்டர் பியூவிட் இரிகேஷன் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பச்சையாக மாற்றப்பட்டு வருகிறது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிலத்தின் அடியில் இருக்கும் நீர் சேமிப்புகளை உறிஞ்சி அது பயிர்களுக்கு ஊற்றப்படும். இந்த நீர் சேமிப்புகளில் சில 20,000 வருடங்களுக்கு முன்னர் பனியுகத்தில் சேமிக்கப்பட்டவை. இப்போ 7ஆம் நூற்றாண்டில் அரேபியாவில் வாழக்கூடிய ஒரு மனிதராக இருந்து நீங்கள் சிந்தியுங்கள். இந்த பகுதியில்தான் உலகத்திலேயே பிரம்மாண்டமான மணல் மற்றும் சரளைக்கல் பாலைவனங்களில் சில இருக்கின்றன. இதன் மழை வீழ்ச்சி மிகவும் குறைவு. இப்படிப்பட்ட கடுமையான சூழலில் வாழும் எந்த மனிதராலும் எதிர்காலத்தில் போதிய அளவு தண்ணீரும் அதிகளவான தாவரமும் கிடைக்கும் என்பதை நினைத்து கூட பார்க்க சாத்தியம் உள்ளதா? இந்த முன்னறிவிப்பு புராதன அரேபியாவை பற்றியும் கூறுகின்றது. இதை கவனியுங்கள். நபி அவர்கள் கூறினார்கள், அரபுகளின் நிலங்கள் மறுபடியும் புல்வெளிகளாகவும் ஆறுகளாகவும் மாறும். மறுபடியும் என்று கூறுவதன் மூலமாக வரலாற்றின் ஒரு காலகட்டத்தில் இந்த பாலைவனங்கள் பச்சை பசேல் என்று செழித்திருந்ததாகவும் உயிர்கள் வாழ்ந்ததாகவும் கூறி அது மறுபடியும் நடக்கும் என்று கூறுகின்றார்கள். புவியியலாளர்கள் கூறுகிறார்கள், அரேபிய தீபகற்பமானது புராதன காலத்தில் பச்சை பசேல் என்று சோலை வனங்களாகத்தான் இருந்தது. நவீன அகழ்வாராய்ச்சிகளின் மூலம் அந்த இடங்களில் அதிகமான விலங்குகளின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு புராதன அரேபிய தீபகற்பம் இயற்கை நிறைந்ததாகவும் அதிக ஈரலிப்பு உடையதாகவும் இருந்தது என்கிறார்கள். நபி அவர்கள் கூறியதைப் போல இஸ்லாத்தின் வேகமான வளர்ச்சியும் முஸ்லிம்களின் ஒற்றுமையின்மையும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய ஆட்சி கிழக்கிலும் மேற்கிலும் பரவலடையும் என்றும் முன்னறிவிப்பு செய்தார்கள். அவர்கள் கூறினார்கள், இறைவன் உலகத்தை எனக்காக எடுத்து காட்டினான். நான் அதன் கிழக்கையும் மேற்கையும் பார்த்தேன். எனது சமூகத்தின் ஆதிக்கம் எனக்கு உலகம் எவ்வளவு தூரம் எடுத்து காட்டப்பட்டதோ அதுவரையிலும் சென்றடையும் என்று கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். நபி அவர்கள் துல்லியமாக கூறியது போல இஸ்லாம் கிழக்கிலும் மேற்கிலும் வேகமாக பரவலடைந்ததற்கு வரலாறே ஒரு சான்று. அந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான உலகளாவிய விரிவாக்கத்தை இந்த உலகம் சந்திக்கவே இல்லை. அந்த நேரத்தில் உலகம் கண்ட பேரரசுகளில் இஸ்லாமிய பேரரசு தான் மிக பெரியது.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் பிரம்மாண்டமான எழுச்சியை மட்டும் கூறவில்லை, அவர்களுடைய வீழ்ச்சியையும் முன்னறிவிப்பு செய்தார்கள். அவர்கள் கூறினார்கள், உண்ணுபவர்கள் ஏனையவர்களை உணவு உண்ண அழைப்பது போல நாடுகள் ஒருவரையொருவர் அழைத்து கொண்டு உங்களை தாக்குவார்கள். அந்த நாளில் நாங்கள் சிறிய அளவில் இருப்பது தானா காரணம் என்று ஒருவர் கேட்டார். அதற்கு நபி அவர்கள் பதிலளித்தார்கள், அந்த நாளில் நீங்கள் அதிகமாகவே இருப்பீர்கள், ஆனால் நுரையைப் போல இருப்பீர்கள். ஆதாரம் அபூ தாவூத். ஆற்றில் மிதக்கும் நுரையைப் போல இருப்பீர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் சந்திக்கப் போகும் மோசமான நிலைமையை எதிர்வு கூறி இருப்பதை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. அவர்கள் விளங்க வைத்தார்கள், ஒரு நாள் வரும், அந்த நாளில் முஸ்லிம்கள் அதிகமாகவே இருப்பார்கள், ஆனால் பலவீனமாக வலுவற்ற நிலையில் இருப்பார்கள். அவர்களை ஏனைய நாடுகள் ஒருவருக்கொருவர் சேர்த்து அவர்களை தாக்குவார்கள். முஸ்லிம்கள் உணவைப் போல உண்ணப்படுவதை மேற்கோள் காட்டி இருப்பது அவர்கள் எந்த அளவுக்கு உதவியற்றவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதை அழுத்தமாக கூறுகின்றது. இந்த முன்னறிவிப்பு 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளில் இஸ்லாமிய உலகத்தில் ஏற்பட்ட பயங்கரமான நிகழ்வுகளை துல்லியமாக விவரிக்கின்றது. இதற்கு முன் இஸ்லாமிய ஆட்சி உலகிலேயே மிகப்பெரிய வல்லரசுகளில் ஒன்றாக உருவெடுத்து நின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்தில் இருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை முஸ்லிம்கள் பொருளாதார ரீதியாக, இராணுவ ரீதியாக, அரசியல் ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக உலகின் அதிகமான நாடுகளை விட பல மடங்கு முன்னேறி இருந்தார்கள். பின்னர் யாரும் நினைத்து கூட பார்க்காத ஒன்று நடந்தது. கிட்டத்தட்ட எல்லா இஸ்லாமிய தேசங்களும் முஸ்லிம் அல்லாத நாடுகளால் கைப்பற்றப்பட்டது, காலனித்துவப்படுத்தப்பட்டது, இராணுவத்தால் தகர்க்கப்பட்டது. ரஷ்யா காக்கசஸ் பகுதிகளை கைப்பற்றியது. பிரான்ஸ், அல்ஜீரியா, மொரோக்கோ மற்றும் டியூனேஷியாவையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. பிரிட்டன் எகிப்தையும் சிரியாவையும் ஈராக்கையும் பலஸ்தீனத்தையும் இந்தியாவையும் கைப்பற்றியது. டச்சுக்களும் மலேசியாவையும் இந்தோனேஷியாவையும் கைப்பற்றினார்கள். இன்று இருக்கும் 50 பிரதான முஸ்லிம் நாடுகளில் வெறும் சில நாடுகளை கைப்பற்றப்படாமல் இருந்தது. இஸ்லாம் இந்த உலகிலேயே மிக வேகமாக வளர்ச்சியடையும் மார்க்கம். எந்த அளவுக்கென்றால் கிட்டத்தட்ட இந்த உலகின் சனத்தொகையில் 1/4 பகுதியினர் முஸ்லிம்களாக இருப்பர். அது மட்டுமல்ல, 2070க்குள் இஸ்லாம் தான் உலகின் மிகப்பெரிய மார்க்கமாக உருவெடுக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றது.
இவ்வளவும் இஸ்லாம் தொடர்ச்சியாக மீடியாக்களால் குறிவைத்து தாக்கப்படுவதும், இஸ்லாமிய நாடுகள் காலனித்துவ கரங்களினால் நசுக்கப்பட்டு கொண்டிருப்பதும், இஸ்லாமிய உலகத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக தொடரப்பட்டு கொண்டிருக்கும் கொடூரமான யுத்தங்களையும் தாண்டி நடப்பவையாகும். இவ்வளவு ஏன், முஹம்மது என்ற பெயரிலும் முன்னறிவிப்புகள் உண்டு. இந்த அரபு வார்த்தையின் அர்த்தம் புகழுக்குரியவன். அல் குர்ஆன் எப்படி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் நினைவூட்டலும் அதிகரிக்கப்படும் என்று கூறுகின்றதென்றால், மேலும் நாம் உமக்காக உம்முடைய புகழை மேலோங்கச் செய்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 94 வசனம் 4. இந்த வசனம் 1400 வருடங்களுக்கு முன்னரே அருளப்பட்டுவிட்டதன் காரணமாக இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் வரலாற்றிலேயே அதிகம் புகழப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த உலகில் எந்த பகுதியிலாவது அவர் பெயரை உச்சரிக்கப்படாமல் ஒரு நொடி கூட செல்லாது. காரணம் என்னவென்றால், ஐவேளை தொழுகைக்கான அழைப்பில் முஹம்மது இறைவனின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று 2 முறை இப்படி கூறாமல் சொல்ல முடியாது. அது மட்டுமல்ல, உலக முஸ்லிம்களுக்கு பிறக்கும் குழந்தைகளில் அதிகமானவர்கள் முஹம்மது என்று பெயர் சூட்டப்படுகிறார்கள். ஆனால் நபி அவர்கள் ஒருபோதும் தன்னுடைய பெயரை குழந்தைகளுக்கு வைக்குமாறு ஊக்குவிக்கவில்லை. அவர்கள் கூறினார்கள், சிறந்த பெயர்கள் அப்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடிமை, அப்துர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடிமை என்று கூறினார்கள். நாம் நபி அவர்களுடைய பல தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்தோம். அவர்கள் நடக்க இருந்ததையெல்லாம் துல்லியமாக சொன்னார்கள். சற்று சிந்தியுங்கள். இந்த விடயங்களை ரெண்டமாக கெஸ் பண்ணி இருக்க முடியுமா? யாராலும் எதிர்காலத்தில் பல நாடுகளில் பல்வேறுபட்ட காலகட்டங்களில் முஸ்லிம்களின் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விடயங்களை துல்லியமாக அடுக்கடுக்காக ஒரு துளி தவறு கூட இல்லாமல் எதிர்வு கூறுவதென்பது முற்றிலும் அசாத்தியமானதே. இன்று பல லட்சக்கணக்கான மக்கள் தவறான கொள்கைகளையும் மோசமான மனிதர்களையும் அவர்களின் வாழ்க்கைக்கான பாதையாக பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் மனிதர்களாக தவறான மனிதர்களையும் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கொள்கைகளையும் அடிப்படையற்ற மூட நம்பிக்கைகளையும் நம்புகின்றோம். ஆனால் நாம் ஏன் உண்மையான வழியை, இறைவனிடமிருந்து வரும் வழிகாட்டலை பின்பற்றக்கூடாது? இறைவன் நபி அவர்களுக்கு துல்லியமான தீர்க்க தரிசனத்திற்கான வல்லமையை கற்றுக் கொடுத்து எவர் உண்மையான இறை தூதர், யார் தெளிவான வழிகாட்டர்கள் என்பதை நாமே அறிந்து கொள்ளும்படி செய்திருக்கின்றான்.
சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. நிச்சயமாக அசத்தியமானது அழிந்து போவதேயாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 17 வசனம் 18.